ஒன்று அஞ்சு ஒம்பது திசை கேந்திராதிபதி திசை, ஒன்று அஞ்சு ஒம்பது ஒம்பது அதிபதி திசை கேந்திராதிபதி திசை, இப்படி இப்படி ஓடுனா இதில் என்னென்னா எந்தெந்த கிரக சேர்க்கையில் திசை ஓடுதுங்கிறத மெயினாக பார்த்துக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா இப்போ தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு வந்து அஞ்சாம் இடங்கிறது மேசம், செவ்வாயோட திசை. தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு அதி குரு, குரு பகவானோட திசை. அப்போ தனுசு லக்கணத்துக்கு ஒம்பது கூடை வந்து சூரியன், அப்போ அந்த சூரியனோட திசை. அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதோட திசை ஓடுதா ஒரு சாதகத்தில், அதை மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கேந்திராவதி கேந்திராதிபதி திசை ஓடுதா? இப்போ தனுசு லக்கணத்துக்கு நாலு கூட யார்? குருவே வர்றார். என்ன அப்போ அந்த குருவே வர்றனா அந்த நாலு ஏழு பத்து இப்படிலாம் அந்த திசை ஓடுதா? அப்போ அந்த கேந்திராதிபதி எங்கெங்கே இருக்கிறாங்க, கேந்திர தோஷம் இருக்கா என்னங்கிறத அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஒரு சாதகத்தில் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்கள் இருக்குது, அது திசை ஓடுதா, திரிகோணாதிபதி திசை ஓடுதா, கேந்திராதிபதி திசை ஓடுதா, அதை நீங்கள் வந்து மெயினாக எடுத்து பார்க்கணும். அப்படி எடுத்து பார்த்து தான் ஒரு மனிதனுக்கு வந்து பலன் சொல்லணும். அப்படி பலன் சொல்லும்போது வந்து எப்படின்னா கேந்திராதிபதியா திரிகோணாதிபதியா, அந்த அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கார், இந்த திரிகோணாதிபதி எங்கேருந்து திசை நடத்துகிறாரு, அந்த என்ன நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ வக்கர கிரகத்தில் இருக்காரு, வக்கர கிரகம்னா ராகுக்கு இதெல்லாம் வக்கரமாக போகிறது. சரி, இயற்கையாகவே இந்த நவக்கிரகம் இருக்குது, நவக்கிரகம் வக்கரமாக இருக்க ஒரு கிரகம் வக்கர திசை ஓடுனா அது வக்கர பூரா ரிவர்ஸில் போயிட்டுருக்கு. அது திரியா திரிகோணாதிபதியாக இருந்தாலும் கேந்திராதிபதியாக இருந்தாலும் வக்கரமாக இருக்கக்கூடாது. வக்கரமாக இருந்து திசை ஓடுனா ரிவேர்ஸ்லாம் போகும். எல்லாம் இருக்கிறதெல்லாம் சொத்து சொத்தெல்லாம் விற்றுட்டு போகிற மாதிரி வரும். நல்லா வாங்கியிருப்போம். இப்போ ஒரு திசையில் பார்த்தீங்கன்னா எப்படிங்க, ரெண்டு பதினொன்று ரெண்டு கூடையும் பதினொன்று கூடையும் பார்க்குறாரு, ஒரு திசை ஓடுறாரு. ஓடும்போது கேந்திராதிபதி திசை ஓடுனா பொண்ணு பொருள் சொத்து சுகம் சேர்த்துருவார். நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்குள்ளே எல்லாமே சேர்த்தி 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 முடிச்சிருவார். அப்போ சேர்த்துனோடனே வந்து கேந்திராதிபதியாக இருந்தாலும் திரிகோணாதிபதியாக இருந்தாலும் அவர் வக்கரத்தில் இருக்கிறவர் திசை ஓடக்கூடாது. இப்போ நான் நிறைய சாதகம் பார்த்துக்கிறேன், நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் நல்ல ஓகோன்னு வந்துக்கிறாங்க. அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எப்படின்னா கேந்திராதிபதியோ திரிகோணாதிபதியோ அது வக்கரத்துலேருந்து திசை நடத்துகிறாரு. வக்கரத்தில் எடுத்து திசை நடத்தும் போது என்னங்க, பூரா ரிவேர்ஸ்க்கிறாங்க. அத்தனை எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும் எல்லாமே ஜீரோவாக்கி நடுத்தருவில் உணர்ந்த சாதகரை விட்டுரு. பேரும் போல இருப்பாருங்க. பப்ளிக்கில் அவ்வளோ பேரும் போல இருந்த மனுஷன் ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணம் நல்லது கெட்டதுக்கு போகிறாருன்னா யாருமே மதிக்கலைன்னா எப்படி இருக்கும் அவரை? யாரை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு போயிடுவாங்க. பார்த்தா காசு கேட்டுருவாரோ பணம் கேட்டுருவாரோ ஏதோ ஹெல்ப் கேட்டுருவாரோ அப்படின்ட்டு மறைஞ்சு மறைஞ்சு போகும்போது அவர் எப்படி இருக்கும்? நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா என்ஜாய் இருந்தார். காரு வண்டி வாகனம் சொத்து சுகம் எங்கே வேணாலும் சொத்து சுகம் வாங்குவார். சொந்த பந்தத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அப்பா இது பாருங்க, கேந்திராதிபதி திருகோணாதிபதி எங்கேருந்து திசை ஓட்டுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேந்திராதிபதி மூ அதாவது பதினொன்று ரெண்டு கூடைய சா சாரம் பெற்று அவருடைய பார்வையில் திசை ஓட ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஆனால் அதே மாதிரி பாருங்கள், அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. எப்படி மாறிச்சு அப்படின்னா, இப்போ ஒம்பது குடையன்னு வச்சு பேசுங்க. ஒம்பது குடையனோட சுக்கிரன் இருக்கார். ஒம்பது குடையனோட சுக்கிரன் இருந்தால் அந்த ஒம்பது குடையன் திசை ஓடுன்னு வச்சுங்க, எல்லாமே ரிவர்ஸ். அந்த இருக்கிற சொத்துலாம் அவர் காரு, வண்டி, வாகனம், சொத்து, வீடு எல்லாமே பத்திரத்தை கொண்டு அடமானம் வச்சுட்டாருங்க. ஒம்பது குடையன் திசை ஓடுது, எல்லாமே அடமானம். கேட்டால் எல்லாம் அடமானம். விற்காம கௌரவமாக வச்சுட்டு இருக்காரு. ஆனால் விற்றாலும் பத்தாது, காசு பத்தாது. அந்த கண்டிஷனில் வந்து அவர் இருக்கார். இதே இன்னொரு சாதகத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த சாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது குடையனோட சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் திசை ஓடுது. அப்போ அந்த சுக்கிரன் ஓடுது, அவர் பொண்ணும் பொருளும் சேர்த்து கொடுக்குதுங்க. ஒம்பது குடையனோட சுக்கிரன் சேர்ந்துருக்காரு. அந்த ஒம்பது குடையன் திசை ஓடும்போது எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாருங்க. இதாங்க சாதகம். சாதகங்கிறது வந்து இந்த இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இப்போ ஒம்பது நவக்கிரகம் நல்ல கிரகம் அல்ல, ஒம்பது நவக்கிரகம் கெட்ட கிரகம் அல்ல. ஒரு ஒரு தனிப்பட்ட சாதகத்தில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, இந்த சாதகர் என்ன பண்ணுறாரு, எப்படி சப்போர்ட் பண்ணுறாரு, என்ன மாதிரி போயிட்டுருக்கு, இவருடைய கேரக்டர் என்ன, இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, இவருடைய கேரக்டர், படிக்கிறாரா, வேலைக்கு போகிறாரா, மேரேஜ் ஆயிடுச்சா, குடும்பத்தை என்ன மாதிரி வச்சு ரன் பண்ணுறாரு, ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ன மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷம் புரியுமா இருக்காங்களா, சண்டை சச்சரவாக இருக்காங்களா, என் பிரிவினையாக இருக்கா, எல்லாமே வந்துடுங்க. ஜனனகால திசை என்ன, இன்றைக்கி திசை என்ன போயிட்டுருக்கு, இந்த பிரச்சனை சிக்கல் வருமா வராதா அப்படிங்கிறது ஒரு சாதகத்தில் தெளிவாக எடுத்து சொல்லணும். சாதகம் இப்போ பாருங்களேன், இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாதது தான். நம்ம நம்மளை தான் அதை ஈக்குது. இந்த பிரபஞ்சம் ஒம்பது நவக்கிரகம் நம்மளை ஈக்குது. அதை அதை நம்ம அதை அதுபடி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். என்னங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா சாத்திரா பரம்பொருளும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் ஆனால் குலதெய்வமும் நம்மளை வேடிக்கை தான் பார்க்குது. அதை கேட்டோம்னா உன் கர்மாவை நீ கழிச்சிட்டு வா அப்படின்னு தான் சொல்லும் குலதெய்வம். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன மாதிரி வழி நடத்துதோ அந்த மாதிரி நீங்கள் வழி நடந்து நடந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு, என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாதகம் உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே.